துலாம் ராசி அன்பர்களே, இந்த வீடியோவை பார்த்துருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள், இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரத்தை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஒரு மூணு டைம் பதிவிட்டுட்டு அதை வந்து வீட்டில் இருக்கும்போது ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக ஒரு மூணு நாலு டைம் வந்து சொல்லி பாருங்கள். இதனால் பல நன்மைகள் வர இருக்குது. அது என்ன நன்மைகள், அதன் மூலமாக என்ன கிடைக்க போகுது, எதனால் இந்த மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நாம் சொல்ல போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இந்த மந்திரம் எதற்காக, இதெல்லாம் பலிக்குமா, இதெல்லாம் யூடியூப்பில் சொல்கிறதெல்லாம் நம்பலாமா அப்படின்னு. இப்போவும் சொல்கிறோம். இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பொதுப்படையான ஜோதிடம், தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கோங்க. பிரபல ஜோதிடர் தான் பேசுவார். இப்போ சமீபத்தில் வெளியான திரைப்படத்தினுடைய இசையமைப்பாளர், டைரக்டர், ஆக்டர் மூணு பேருமே வந்து இவர்கிட்ட தான் ரெகுலராக ஜோதிடம் பார்த்துட்ருக்காங்க. அப்படியே ஃபஸ்ட்டு ஆக்டர் பார்க்க ஆரம்பித்தார். அப்புறமேட்டு அப்படியே ரெக்கமெண்ட் அப்படியே உள்ள இவரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. மறுபடியும் அதுக்கப்புறம் வந்து இசையமைப்பாளர், டேரக்டர் அப்படின்னு எல்லாருமே கண்டினியூஸாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களும் இவர்கிட்ட ஜோதிடம் பார்த்துருக்காங்க. நிறைய பொலிட்டிஷியன்ஸும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அவரோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். ரொம்ப விஐபி ஜோதிடர் தான். ஸோ அதனால் ரொம்ப அதிகமாக காசு கேட்பார் அப்படின்லாம் நீங்கள் வந்து பயந்துக்க தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் மூலமாக பேசி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். சரி சார், இப்போ நான் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன். சங்கடஹர விநாயகர் அப்படிங்கிற உங்களுக்கு யாராவது தெரியுமான்னு தெரில. ஓம் சங்கடஹர விநாயகரை போற்றி, ஓம் சங்கடஹர விநாயகரை போற்றி, ஓம் சங்கடஹர விநாயகரை போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிடுங்க. ஓம் சங்கடஹர விநாயகரே போற்றி அப்படின்னு. சங்கடங்களை விரட்டக்கூடிய விநாயகர், எந்த சங்கடமும் வராமல் விநாயகர் வந்து பாதுகாப்பார். மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடியவர் விநாயகர். பிரச்சனைகள்லேருந்து வெளிவரக்கூடியதற்கு முக்கியமான ஒரு ஆணிவேர் விநாயகர். உங்களுடைய கவலைகள் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு விநாயகர் தான் வந்து தீர்த்து வைக்கிறதுக்கு முதன் முறையாக வந்து அக்கௌண்ட் எழுதுவாராம். இவருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும். மனப்பிரச்சனை இருக்குது, சரி பண்ணி கொடுக்கணும். மனப்பிரச்சனை இருக்குது, சரி பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்குறது விநாயகர். விநாயகர்கிட்ட வந்து தான் அடுத்தது போகும். ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க பார்த்தீங்களா, அதற்கு முன்னாடி உங்களோட குலதெய்வத்துக்குள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா எங்கேயாவது மூலையில் ஒரு சின்னதாக ஒரு விநாயகர் வச்சுருப்பாங்க. மூல முதற் கடவுள். நீங்கள் எவ்வளோ பெரிய மாமிசம் சாப்பிடக்கூடிய கோயிலாக இருந்தாலும் சரி, அது வாசலில் இந்த கோயில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ மூல முதற் கடவுள்கிட்ட வணங்கிட்டு தான் நீங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் போக முடியும். ஸோ உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடியே மூல முதற் கடவுளுக்கு நீங்கள் வணக்கம் வச்சுட்டு தான் நீங்கள் போய் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த விநாயகரை நீங்கள் வழிபடுவதால் மிகப்பெரிய நன்மை வர வேண்டிய ஒரு நேரம். சரி, இதில் இப்போ இந்த காலகட்டம் துலாம் ராசிக்கு ஓவரால் சூப்பர் அப்படின்னு சொல்கிறத விட தப்பிக்கிறதுக்கு சின்ன சின்ன வழிகள் இருக்குது, அதை தான் சொல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கு நெகட்டிவாகவும் சொல்ல விரும்பல. ஒன்றும் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் பெரிய இஷ்யூஸ் கிடையாது. அப்படி இருந்தது அப்படின்னா உடனே டாக்டரை பார்த்து செக் பண்ணிடுங்க. வேறு எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் உடனே சால்வ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய தாய் தந்தரினுடைய உடலில் கவனம் செலுத்துங்க, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. எந்த ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் உடனே டாக்டர்கிட்ட கூட்டு போய் பாருங்கள், உடனே கொஞ்சம் செக் பண்ணுங்கள். அவங்களோட ரொம்ப நாள் கனவுகள் இந்த மாதிரி உடம்புலாம் பார்க்கணும், அவங்கள திட்டுறது இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பார்த்து பக்குவமாக எங்கிட்ட கொஞ்சம் நடந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஹாப்பியாகவே பண்ணி கொடுங்க.
கொஞ்சம் வயதானவர்களாக இருந்தாங்க அப்படின்னா நல்லா அவங்களை பார்த்துக்கோங்க. உணவு கரெக்டாக கொடுங்க. மாத்திரையெல்லாம் டேப்லெட்லாம் எடுத்துக்கிறாங்களான்னு பாருங்கள். முடிஞ்சால் ஒரு செக்கப் கூப்பிட்டு போயிட்டு வாங்க. இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுடைய காலகட்டத்தில் வரக்கூடிய காலகட்டங்கள் மிகவும் மகிழ்ச்சியான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான காலகட்டங்கள். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் செல்வம் சேர்வதற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் குறைவில்லை. சந்தோஷமாக ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷமாக உடல் ஆரோக்கியம் இருக்கும். செல்வம் சேர்வதற்கான வழிகளும் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அது எந்த பக்கம் செலவு பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி தான் இப்போ வந்து செலவு பண்ணிகிட்டு இருப்பீங்க. சார் நிஜமாலுமே எந்த பக்கம் அமௌண்ட் வாங்கணும்னு தெரில, ஆனால் எந்த பக்கம் இப்போ கொடுத்தோன்னு தெரில, அமௌண்ட் செலவாகிட்டு தான் இருக்குது, ஆனால் அதில் வந்து எந்த அவுட்புட்டு இப்போ எடுத்த மாதிரி தெரியல அப்படின்னு தான் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. கவலைகளை விட்டு விலக்குங்க. கவலைகள்லாம் தூக்கி வெளியே போட்டுருங்க. இதுக்கு மேலே சந்தோஷம் மகிழ்ச்சி மட்டுமே உருவாக்கக்கூடிய நேரம். அந்த இடத்துல நீங்கள் குழம்பிட்டு இருக்கும்போது கடவுளை யோசிப்பார், இவன் எதுக்காக இப்போ வணங்க வந்தான், அவனோட மனசே வந்து குழப்பமாக இருக்குது. அதாவது ஒரு கடவுள்கிட்ட வணங்கும் போது கூட தெளிவாக வணங்கணும். என்ன வேணுமோ அதை மட்டும் சொல்லணும். சுற்றி ஆறான்னு இருக்கும். அது நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து செயல்படுத்தும். கடவுள்கிட்ட அந்த ஆறா வந்து அதிகமாக வேலை செய்யும். அதனால தான் கோவில் அப்படின்னு ஒரு புனிதமான இடத்த உருவாக்குனாங்க. மனிதர்களுடைய ஆறா எப்படி வேலை செய்யணும், அவங்க எப்படி சொன்னால் எப்படி புரியும் அப்படிங்கிறதுக்கோசம் தான் அந்த மாதிரி ஆரம்பித்தாங்க. ஒரு கோவிலில் போய் நிற்கிறீங்க அப்படின்னா ஒரு கேலண்டரில் சாமி ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா கூட சாமிக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் ஒன்று இருக்கும். அது பேர் தான் ஆறா. நிறைய பேர் சாமி டிசைனுக்கோசம் போட்டுக்கிறாங்கன்னு நினச்சிப்பாங்க. அது பேர் ஆறா. எல்லா மனிதர்களுக்கு பின்னாடி அது இருக்குமா. நீங்கள் என்ன பேசுகிறீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நடத்தி கொடுக்குமா. ஸோ அதனால தான் நீங்கள் வந்து நல்ல விஷயங்களை பேச வேண்டும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை பேச வேண்டும். நிறைய பேருக்கு தெரியறதில்ல. கடன் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வேண்டுவீங்க. அந்த கடன் இருக்குன்னு நீங்கள் வேண்டவே கூடாது. நாம் கடன் இருக்குன்னு வேண்டவே கூடாது. எனக்கு லாபத்தை கொடு, சந்தோஷத்தை கொடு, மகிழ்ச்சியை கொடு, நிறைய வருமானத்தை கொடு, நிறைய பண வரவை கொடு, சந்தோஷத்தை கொடு, மகிழ்ச்சியை கொடு. அந்த மாதிரி தான் நம்ம வந்து வணங்கணும். அப்படி கேட்டோம்னா ஆண்டவன் கண்டிப்பாக நிறைய வருமானத்தை கொடுப்பார், செல்வம் சேருவதற்கான வழிகளை கொடுப்பார், அந்த செல்வத்தை சேர்த்து நமக்கு கொடுப்பார். ஸோ இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்ஸ் விஷயம். நிறைய பேர் சின்ன சின்ன விஷயத்தை தான் நீங்கள் வந்து கோட்டை விட்டுறீங்க. அதே மாதிரி நிறைய ஒரு விஐபிஸோ இல்லை பெரிய பெரிய பணக்காரர்லாம் பாருங்கள், ஒருத்தர் கூட நெகட்டிவான வார்த்தைகளை கேட்க கூட விரும்ப மாட்டாங்க, நெகட்டிவான வார்த்தைகளை பேசக்கூட மாட்டாங்க. சார் அப்படிலாம் இருந்தால் என்ன சார் அவங்க கொஞ்சம் சீன் போடுறாங்க சார் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஒன்றும் கிடையாதுங்க. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு டாக்டிக்ஸ்ன்னு சொல்லலாம், ஸ்ட்ராட்டஜி. நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தாதவங்ககிட்ட எப்போவுமே ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். பாசிட்டிவான வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்களோ அந்த ஆறாவை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. தவறாக பேசுகிறவங்க பக்கத்தில் கூட நிற்க மாட்டாங்க. பணக்காரர்களுக்கும் நார்மலாக இருக்கிறவங்களுக்கான வித்தியாசம். அதே மாதிரி இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வளர்ச்சிக்கான ஒரு நேரம், உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான நேரம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பக்குவமாக எல்லா விஷயத்தையும் சரி பண்ணணும். தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளுக்கு போய் நிற்கக்கூடாது. உங்களோட செல்வம் சேரக்கூடிய டைமில் தேவையில்லாமல் கூடா நட்பு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
தேவையில்லாத நண்பர்களோடு சேர்ந்துக்கிட்டு இந்த கெட்ட பழக்கங்கள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் இன்னையோட அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கௌரவம் வளரக்கூடிய நேரமாக இருக்கும்போது தேவையில்லாத சின்ன சின்ன மேட்டர்னால உங்களோட கௌரவத்தை இழக்காதீங்க. இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். துலாம் ராசிக்கு நான் சொன்ன விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். ஓ, இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் இருக்கோம், இப்போ நம்ம தேவையில்லாமல் இந்த விஷயம்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்கே ஒரு மைண்டில் ஒரு விஷயம் தோணுது பார்த்தீங்களா? அதை மட்டும் கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய ஆதிக்கமான வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகனத்தை எப்படி சுத்தமாக வச்சுக்கோங்க. வாகனத்தின் மூலமாக வருவாய் கிடைப்பதற்கான காலகட்டம். ஸோ வாகன தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. வாகன தொழில், வாகன உப உபரிவாதங்கள் உதிரிபாகங்கள்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஸ்பேர் பார்ட்ஸு. ஸோ வா வாட்டர் வாஷ் வச்சுருக்கீங்க, வண்டி வாகனங்கள் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நல்ல ஒரு காலகட்டம், நல்ல ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, எந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்ல காலகட்டமோ, வண்டி வாகனத்தில் நல்ல காலகட்டமோ, அதே வண்டி வாகனத்தில் கவனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து ஓவரால் நான் சொல்லியிருக்கேன், ஜோசியத்தை பார்த்து ஓவரால் சொல்லியிருக்கேன். இதில் இன்னும் உள்ளே நிறைய இருக்குதுங்க. அதெல்லாம் தனிப்படையாக ஜோதிடம் பார்த்தா தான் தெரியும். ஏன் தனிப்படையாக ஜோதிடம் பார்க்கணும்? ஒருவேளை நீங்கள் எல்லாம் காசு சம்பாதிக்கிறதுக்கு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஒரு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் இங்கே பார்க்கணுன்னா அவசியம் இல்லைங்க. நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்னாலும் யூடியூப்பில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து துலாம் ராசி சொல்கிறோம், துலாம் ராசிக்கு ஃபுல்லாக சொல்லிடுவோம். துலாம் ராசியில் பத்து கோடி பேர் பதினோரு கோடி பேர் இருப்பான். அத்தனை பேர்த்துக்கும் நல்ல நேரமா அப்படின்னு கேட்டால், ஏன் சார் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் ஐம்பது லட்ச ரூபா லாபம் வந்துச்சு, எப்படி எனக்கு மட்டும் ஐம்பது லட்ச ரூபா லாபம் வரல அப்படின்னு கேட்பீங்க. ஒன்றே ஒன்று நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, அந்த ராசிக்கு வேறு லக்கினம் இருக்குது, வேறு நட்சத்திரம் இருக்குது, வேறு தசாபுத்தி இருக்குது. எங்களுடைய கணவன் மனைவி எங்களோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேறு வேறு ராசிகள் ஜாதகம் எல்லாமே இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல் எங்களோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி தான் எங்களோட ஜாதகம் வந்து செயல்படும். அதுக்கு தான் தனிப்படையான ஜோதிடம் கூட எங்களோட ஃபேமிலியோட ஜோதிடம் பார்க்குறது. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு வேறு வேறு ராசி, வேறு வேறு நட்சத்திரம், வேறு வேறு தசாபுத்தி. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு என்ன இருக்கோ அதுதான் நடந்துகிட்ருக்கும். இப்போ இது மாதிரி எத்தனை பேர் இருப்பான்? ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேரியேஷன் இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் மட்டும் காமனாக நடக்கும். எது ராசிக்குன்னு என்ன இருக்குதோ அது காமனாக நடக்கும். அதுதான் பொது பலன்னு சொல்கிறது, இப்போ வீடியோவில் சொல்கிறது. இப்போ நான் சொல்கிறதுல பாதி பேர்த்துக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நடந்திருக்கும், பாதி பேருக்கு வெறும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் நடந்திருக்கும். அதற்கான காரணம் இதுதான், தசாபுத்தியும் லக்கினமும் மாறி இருக்கிறதுக்கான காரணம் தான் இது. ஸோ இது வந்து நிறைய பேர் சொல்கிறதில்ல, இது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இது நீங்கள் தனியாக பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப நீங்கள் பக்கத்தில் கூட உங்களோட ஜோதிடர்கள் யாராவது இருந்தால், ரெகுலராக பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் இருந்தால் ஒரு டைம் பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு இல்லை சார் நான் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், பிரபல ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃபோன் பண்ணி அப்படின்னா ஃபோன் மூலமாகவே எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் அவர் வந்து ஓவரால் கிட்டத்தட்ட நாலு ஸ்டேட்டில் பார்க்குறாரு, ஐந்து லாங்குவேஜுக்கு மேலே அவருக்கு தெரியும், ஐந்து லாங்குவேஜில் ஜோதிடம் பார்க்குறாரு. எந்த மேட்டராக இருந்தாலும் சரி, வசியம் சம்மந்தப்பட்ட, திருமணம் சம்மந்தப்பட்ட, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துலையும் அக்குவேர் அணிவராக இருப்பார். ஏன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுக்கு இவர் ஆசான், கிளாஸ் நடத்துகிறவங்க. ஸோ அதனால் எல்லாத்தையுமே ரொம்ப இன்டீரியராக போய் பார்த்து சொல்கிறவங்க, டக்கு டக்குன்னு சொல்லிடுவாங்க. ஃபோன் மூலமாக ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் நீங்கள் என்ன கேள்வி கேட்கணுங்கிறதே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு இருப்பீங்க. இன்னும் வேறு என்ன தான் கேட்குறது அப்படின்னு யோசிப்பீங்க.
ஸோ அந்தளவுக்கு வந்து எல்லாத்தையுமே அவர் புட்டு புட்டு வச்சுருவார். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் மூலமாக பேசி தெரிஞ்சுக்கோங்க. வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்லையும் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நான் முன்னாடி சொன்ன ஒரே விஷயம் தான், ஓம் சங்கடகர விநாயகரை போற்றி, ஓம் சங்கடகர விநாயகரை போற்றி, ஓம் சங்கடகர விநாயகரை போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் டைப் பண்ணிவிட்டு வீட்டில் ஃப்ரீயாக இருக்க டைமில் பேசுங்க. இதை வாயில் உச்சரிங்க. முடிஞ்சால் ஒரு பத்து பேர்த்துக்கு சாப்பாடு போடுங்க. உங்கள் கையினால் சாப்பாடு போட்டிங்க அப்படின்னா போதுமானது. அந்த சாப்பாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வண்டி வாகனங்களை கொஞ்சம் பார்த்துருங்க. வேறு எங்கள் நண்பர்கள்ட்ட கொடுக்குறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது வண்டி வாங்குறீங்க மாற்றுறீங்க அப்படின்னா இருந்தால் கொஞ்சம் ரொம்ப சேஃப்டியாக பண்ணுங்கள். வேறு எங்கிட்ட வாகனத்தை கொடுத்துட்டு உங்களோட வண்டியை கொடுத்துட்டு நீங்கள் பாட்டு முழிச்சிட்டு உட்காந்துருக்காதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். வேறு எங்கள் வண்டி நீங்கள் வாங்கிட்டு போய் எங்கேயும் கொஞ்சம் இது பண்ணாதீங்க, அதுலேயும் கொஞ்சம் பார்த்துருங்க. ஸோ வண்டி வாகனம் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் ஓனராக இருக்கீங்க, உங்களுடைய வாகனங்கள் வெளியே கமர்ஷியலாக ஓடிட்டுருக்கு அப்படின்னா அதுலேயும் ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு இந்த டைமில் கவனம் தேவை. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் உடனடியாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு சில சந்தேகங்களும் இருக்குது. அந்த சந்தேகங்களும் ஃபோன் மூலமாகவும் நீங்கள் வந்து பேசி சால்வ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயே பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு நண்பர்களுக்கு பகிருங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.